ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசி பிறந்தவர்கள் யோகமான வாழ்வை பெற இவற்றை செய்ய வேண்டும். ஆம், நகைச்சுவை உணர்வு மனிதர்கள் அனைவருக்கும் இருக்க வேண்டிய ஒன்றாகும். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு நகைச்சுவை உணர்வு உள்ள நபர்களை அதிகம் பிடிக்கிறது. எனவேதான் கன்னிராசி பிறந்த ஆண்களுக்கு பெண்கள் நண்பர்கள் அதிகம் இருக்கின்றனர். காரணம், கன்னிராசியில் பிறந்த ஆண்கள் இயற்கையிலேயே சிறந்த நகைச்சுவை தன்மை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இத்தகைய கன்னிராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவர்கள் தங்கள் ஜாதகத்தில் யோகாதிபதியாக இருக்கும் கிரகத்தினால் மிகுதியான நன்மைகள் ஏற்படுவதற்கு செய்ய வேண்டிய எளிய ஜோதிட பரிகாரம் இதுதான். ஜாதகட்டத்தில் இருக்கும் 12 ராசிகளில் ஆறாவது ராசியாக வருவது கன்னிராசியாகும். கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் ஆவார். இந்த கன்னிராசி புதன் கிரகத்துக்கு உச்ச ராசியாகவும் சுக்கிர பகவானுக்கு நீச்ச ராசியாகவும் இருக்கிறது. சுக்கிரன் நீச்சமடையும் ராசியாக கன்னிராசி இருந்தாலும் இந்த கன்னிராசி மற்றும் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்களின் ஜாதகத்தில் யோகங்களை அள்ளித்தரும் ஒன்பதாம் இடத்து ராசியாக ரிஷபமும் அதன் அதிபதியாக சுக்கிர பகவான் இருப்பது ஒரு ஜோதிட அதிசயமாகும். ஜோதிட சாஸ்திரப்படி புதன் மற்றும் சுக்கிரன் கிரகங்களுக்கு நட்புத்தன்மை இல்லாத நிலை இருக்கிறது. எனினும் கன்னிராசினருக்கு யோகங்களை தரும் ராசியாக சுக்கிரனின் ரிஷபராசி இருப்பதால் சுக்கிரனுக்குரிய சில பரிகாரங்கள் செய்வதன் மூலம் கன்னிராசி மற்றும் லக்கணத்தில் பிறந்தவர்கள் வாழ்வில் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் மிகுதியாக உண்டாக வழிவகை செய்யும். ஆம், கன்னிராசி மற்றும் லக்கணத்தில் பிறந்தவர்கள் சுக்கிர பகவான் அருளாசிகள் பெற்று யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அதிக அளவில் பெறுவதற்கு வெள்ளை நிற உணவுப் பொருட்கள், காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை கோயிலுக்கோ அல்லது அன்னதான கூடங்களுக்கோ தானமாக வழங்குவது மிக சிறந்த பரிகாரமாகும். மேலும் வெள்ளிக்கிழமைகளில் மொச்சை பருப்புகளை வசதி குறைந்த மக்களுக்கு தானம் தருவது சுக்கிர பகவானின் கடாட்சத்தை பெற்றுத்தரும். வெள்ளிக்கிழமைகளில் இனிப்பான பழங்களை பறவைகள், குரங்குகள், பசுக்கள் போன்றவற்றுக்கு உணவாக தருவது உங்கள் ஜாதகத்தில் யோகாதிபதியான சுக்கிர பகவானின் முழுமையான நல்லருளை உங்களுக்கு முழுமையாக கிடைக்க செய்யும். கோயில்களில் கோசாலை எனப்படும் மாட்டுத் தொழுவம் கட்டுவதற்கான உதவிகள் செய்வதும் அங்கிருக்கும் மாடுகளுக்கு அவ்வப்போது உணவு வழங்குவதும் கன்னிராசி மற்றும் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு யோகங்கள் நிறைந்த வாழ்வை ஏற்படுத்த வல்ல ஜோதிட பரிகாரமாக இருக்கிறது. கன்னிராசி திருமண வாழ்க்கை. திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை எப்படி இருக்கும்? இவர்களுக்கு ஏழாம் வீடு மீனமாகும். இதன் அதிபதி குரு. இந்த ராசியில் குரு, சனி, புதன் சாரம் வாங்கிய பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்கள் உள்ளன. மீனம் குருவின் ஆட்சி வீடாதலால் எதிலும் நேர்மையாக செயல்படுவார்கள். உடன் இருக்கும் சனி யுக்தியை தருவார். ராசியில் புதன் உச்சமடைதலும் சுக்கிரன் நீச்சமடைதலும் உண்டு. எனவே இந்த ராசிக்காரர்கள் பொதுவாக லட்சணமாக அழகாக இருப்பர். எனினும் இவர்களுக்கு சற்று மந்த புத்தியும் உண்டு. கன்னிலக்கண ஏழாம் அதிபதி உச்சமானால் திருமணம் ஆனவுடன் நினைத்ததெல்லாம் நடக்கும். இவர்கள் வியாபாரம் செய்து வந்தால் லாபம் செழித்தோங்கும். திருமணத்தின் மூலமோ அதற்கு பிறகோ வீடு, மனை, வாசல், பூமி, வாகன பிராப்தி அமோகமாக இருக்கும். நல்ல சுக வாழ்க்கை இருக்கும். இதே களத்திற்குரிய ஏழாம் அதிபதி நீச்சமானால் கல்யாணம் ஆனவுடன் ஆரோக்கிய குறைவு ஏற்படும், சுகம் கெடும். அதனால் எச்சரிக்கை தேவை. கன்னிலக்கண ராசிக்காரர்களின் மாமனார் வீட்டினருகில் விளையாட்டு மைதானம், சிறுவர் பள்ளி அல்லது கல்லூரிகள் இருக்க வாய்ப்புண்டு.
சிலர் வீடு கடல் சார்ந்த பகுதியில் இருக்கும். மாமனார் சற்று வெகுளியாகவும் சிலர் மிகவும் புச்சலியாகவும் இருக்கக்கூடும். மாமனார் வெகு கோபக்காரராக இருப்பார். மாமனார் வீடு வடகிழக்கு திசையில் அமையும். இவர்களின் களத்திர வீடு காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் வீடு ஆதலால் இவர்களின் வாழ்க்கை துணைக்கு எப்போதும் பயணம் செய்யும் ஆவல், நன்றாக செலவழிக்க ஆசை அல்லது நன்றாக தூங்குவதற்கு விருப்பம் என்று இருப்பார். இதில் முக்கியமாக பெண்கள் வெறுத்து ஒதுக்கும் ஆண் ஜாதக அமைப்பு, இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். 10 பொருத்தம், பலவிதமான நேர்காணல், நேரடி பேச்சு அத்தனையும் செய்து திருமணமாகும். இந்த காலகட்டத்தில் மிக அதிகமான அளவில் பெண்கள் ஆண்களை வெறுப்பதற்கு பல காரணங்களை சொல்கின்றனர். அவற்றை ஜோதிடம் மூலம் முதலிலேயே கண்டறிந்து தவிர்ப்பது எப்படி என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். நன்கு பேசி பழகி நகர்வலம் செய்து ஜாதக பொருத்தமே பார்க்காமல் காந்தர்வ, அதாவது காதல் திருமணம் செய்து கொள்ளும் பெண்களும் திருமணமான சில காலங்களிலேயே வாழ்வு கசந்து போய் திருமணம் செய்து கொண்ட ஆடவனை விட்டு விலகி செல்கின்றனர். ஏன் இவ்வாறு நிகழ்கிறது? பழங்காலத்தில், அதாவது 40-50 வருடங்களுக்கு முன்னால் நடந்த திருமணங்களில் பெரியவர்கள் பார்த்து பார்த்து செய்து வைத்த திருமணங்களில் அவ்வாறு நடக்கவில்லை. காரணம், பெண்கள் வெளியே வர செய்தது குறைவாகவே இருந்துள்ளது. ஆனால் இன்று அதிக அளவில் ஏன் ஆண்களை விட பெண்கள் வெளியே வந்து பலதரப்பட்ட வேலைகளில் ஆணுக்கு நிகரான வேலைகளில் ஈடுபடுவதும் ஆணை விட அதிக அளவில் சம்பாதிப்பதும் மேலும் உடன் வேலை செய்யும் அனைத்து ஆண் பெண்களுடன் பழகுவதாலேயே ஆகும் என்றால் அது தவறாக இருக்க வாய்ப்பில்லை என்றே சொல்ல தோன்றுகிறது. பசி வந்தால் உடனே உணவை தேடுகிற நாம், உடலுக்கு நோய் வந்தால் மருத்துவரை நாடும் நாம், நமது திருமண வாழ்வில் சுகத்தை மட்டுமே எதிர்பார்க்கும் நாம், திருமணத்துக்கு முன்னரே சிறந்த ஜோதிடரை அணுகி பெற்றோரோ அல்லது சம்பந்தப்பட்டவரோ சென்று தனக்கு வரும் கணவன் எப்படி இருப்பார் என விசாரிப்பதில்லை என்றே கூற வேண்டும். வெறுமனே ஜாதக பொருத்தம் மட்டும் பார்க்கவும் வசதி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கவும் செய்கிற பெற்றோர்கள் சம்பந்தப்பட்டோர் ஒரு பெண்ணின் உடல் சார்ந்த நிலைகளையும் ஆணின் உடல் சார்ந்த நிலைகளையும் காணுவதில்லை என்பது வேதனைக்கு உரியது. செவ்வாய் தோஷம், சர்ப்பதோஷம் போன்றவை சிலவற்றை எடுத்து கூறினாலும் பிரயத்தமாக அவற்றை பற்றி கேட்கவோ அதனை ஆய்வு செய்து பார்க்கவோ நேரம் எடுத்துக்கொள்வதில்லை என்பதே நிதர்சனம். சமுதாய அந்தஸ்துக்கு மட்டுமே கவனம் செலுத்தும் நாம் தனி மனித சுகம், ஆசை, எதிர்பார்ப்பு கண்ணுக்கு தெரிவதே இல்லை, தெரிந்து கொள்வதிலும் ஆர்வம் இல்லை. திருமணத்துக்கு பின் ஒரு பெண் தனது கணவனை வெறுத்து ஒதுக்கக்கூடிய சில காரணங்கள் இதுதான். 1. தன்னை தவிர வேறு பெண்களிடம் தொடர்பு கொண்ட கணவனை விரும்புவதில்லை. 2. ஆண்மை குறைவுள்ள கணவனை. 3. குறைவாக சம்பளம் வாங்கக்கூடிய கணவனை. 4. அம்மா பேச்சை கேட்டு மட்டுமே நடக்கும் கணவனை. 5. நாத்தனார் பேச்சை கேட்டு தம்மை தாக்கும் கணவனை. 6. எவ்வளவு கூறியும் தான் விரும்பிய ஆணை விடுத்து பெற்றோர் காட்டிய ஆணை மணந்தால் ஏற்படும் மனநிலையால். 7. போதைப் பொருட்களுக்கு ஆளாகும் கணவனை. இவை ஒரு சிலவே, இன்னும் பல காரணங்கள் உள்ளது. மேலே கூறியவை திருமணத்துக்கு முன்பே ஜோதிட ரீதியாக எவ்வாறு அறியலாம் என்பதை இனி பார்க்கலாம். மனைவியை அடிப்பவர் என முன்கூட்டி அறிவது எப்படி? இப்போது வாழ்க்கையை ஜெட் வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. தொலைக்காட்சி, இன்டர்நெட் போன்ற தகவல் தொடர்பு சாதனங்களில் ஆதிக்கமும் அதிகமாகிவிட்டது. அதனால் நல்ல குணாதிசயங்கள் படைத்தவர் கூட இந்த ஊடகங்களில் நெகட்டிவ் விஷயங்களை எடுத்துக்கொண்டு கெட்ட குணாதிசயங்களை கொண்டவராக ஆகிவிடுகிறார்களோ என யோசிக்க வைத்து விடுகிறது. அதிலும் சந்திரன் நீச்சம் மற்றும் வலிமை குன்றியிருப்பின் நிச்சயம் தாயின் பேச்சை கேட்டு மனைவி அடிக்கும் அளவுக்கு செல்ல வாய்ப்புள்ளது. மேலே கூறிய அத்தனை செயல்களை செய்யும் ஆடவர்களின் ஜாதகத்தில் இயற்கை சுபர்களோ லக்கண சுபர்களோ பார்வை பெறும் நிலையில் திருந்தி வாழ வாய்ப்புள்ளது. அதுவே பாதாதிபதியின் சாரத்தை பெற்றோ தொடர்பு பெற்றோ இருந்தால் திருந்துவது வெகு கடினம். தசை ரீதியாகவும் கோல்சார ரீதியாகவும் மாற வாய்ப்பு பெறலாம். போலி சுயரூபத்தை கண்டு ஏமாந்து திருமணத்துக்கு பின்பு கணவனுடைய உண்மையான சுயரூபம் மனைவிக்கு தெரிய வந்து அதன் மூலம் நித்த நித்தம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும் இளம் பெண்கள் எத்தனையோ பேர், சிலர் கோழைத்தனமாக உயிரை மாய்த்து கொண்டும் இருக்கிறார்கள். திருமணம் செய்து கொள்ளப் போகும் ஒரு பெண் தன் வருங்கால கணவர் அந்நியன் பட விக்ரமா, மன்மதலீலை பட கமலஹாசனா, இருவுருவம் இருகுணம் கொண்டவனா அல்லது உண்மையிலேயே நல்லவனா, நல்ல குணங்கள் கொண்டவனா என்பது பற்றி ஜாதகட்டத்தில் உள்ள கிரகங்களின் பார்வை, இருப்பிடம், சேர்க்கை போன்ற நிலையை வைத்து அறிந்து கொள்ளலாம். அப்படி செய்யும் போது நல்லதொரு துணையை தேர்ந்தெடுத்து நல்லதொரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். கணவன் மனைவியிடையே புரிந்துணர்வு இல்லாமல் இருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. முக்கியமான காரணம் என்னவென்றால் தாம்பத்திய சுகத்தில் அவர்களில் ஒருவர் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். யாராவது ஒருவர் அவர்கள் உடல்நிலை அல்லது உடல் அமைப்பு காரணமாக மற்றவருக்கு தாம்பத்திய சுகம் அளிக்க முடியாத நிலையில் இருக்கலாம். அந்த உண்மையினை திருமணத்தின் போது மறைத்திருக்கலாம். பெரும்பாலான குடும்பங்களில் இந்த தாம்பத்திய பிரச்சனையில்தான் கணவன் அல்லது மனைவியரிடையே குழப்பம் உண்டாகிறது. எந்த ஒரு ஆணும் அல்லது பெண்ணும் தாம்பத்திய சுகத்தில் ஏமாற்றப்படும் போது மிகுந்த வேதனைக்கு உண்டாவது என்பது சகஜமே. அந்த அடிப்படையில் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அவருடைய ஜாதகத்தில் அயனசயன போகம் என்னும் பாவம், கிரகங்களின் அமர்வு, சேர்க்கையில் கணவன் மனைவி இருவரில் ஒருவர் கெட்டுப்போயிருந்தால் தாம்பத்திய சுகம் கிடைக்காமல் போய்விடும். இதுபோன்ற ஒற்றுமையின்மை திருமணத்துக்கு முன்பே சரி செய்ய முடியாதா? நிச்சயம் சரி செய்ய முடியும். ஜாதகங்களின் சாதபாதங்களை முன்பே அறிந்து அதற்கு தகுந்தாற் போல ஜோடிகளை தேர்ந்தெடுத்து மணமுடித்தால் பிற்காலத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையோடும் மகிழ்வோடும் வாழ்வார்கள். ஆம், இவ்வளவு விஷயங்களையும் நமது முனிவர்களும் முன்னோர்களும் சொல்லிவிட்டு சென்றதுதான் ஜோதிடம் என்னும் விஞ்ஞானம். ஜோதிடம் ஒரு பெரிய கடல். அதில் மூழ்கி முத்து எடுப்போரும் உண்டு, தத்தளிப்போரும் உண்டு. ஜோதிடத்தில் சொல்லப்படாத விஷயமே இல்லை எனலாம். எனவே இப்படிப்பட்ட இந்த அறிவியலை தகுந்த ஜோதிடரின் வாயிலாக திருமணத்துக்கு முன்னரே முடிந்த மட்டும் அறிந்து செயல்படுதல் ஒவ்வொரு ஆண் மற்றும் பெண்ணிற்கு சிறந்ததாக இருக்கும். உண்மைக்கு அவசரம் என்றுமே உண்மையாக இருக்க முடியாது என்பதை அறிந்து செயல்படுதல் அவசியமாகிறது.